அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. கொண்டையிலே பூவை சூட்டுவோம், உன்னை கொலுவில் வைத்து சந்தம் மீட்டுவோம். கொண்டையிலே பூவை சூட்டுவோம், உன்னை கொலுவில் வைத்து சந்தம் மீட்டுவோம். சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. தொண்டு செய்வோம் தேவி உனக்கு, தோஷத்தினை நீயும் விலக்கு. தொண்டு செய்வோம் தேவி உனக்கு, தோஷத்தினை நீயும் விலக்கு. அண்டத்தவர் அறிவை பெருக்கு, அண்டத்தவர் அறிவை பெருக்கு. அறதர்ம முரசை முழக்கு, எங்கும் அறதர்ம முரசை முழக்கு. சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. சண்டை சச்சரவை அகற்றி செய்வாய் சமாதானம். சங்கரி உன் மகிமையினால் மழை பொழியும் வானம். சண்டை சச்சரவை அகற்றி செய்வாய் சமாதானம். சங்கரி உன் மகிமையினால் மழை பொழியும் வானம். மண்டிய மாசனைத்தும் நீக்கி தருகுவையே ஞானம். மண்டிய மாசனைத்தும் அகற்றி தருகுவையே ஞானம். மாதேஸ்வரி தாயே உன்னால் தழைத்திடும் சந்தானம். மாதேஸ்வரி தாயே உன்னால் தழைத்திடும் சந்தானம். மாதேஸ்வரி தாயே உன்னால் தழைத்திடும் சந்தானம். சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. கொண்டையிலே பூவை சூட்டுவோம், உன்னை கொலுவில் வைத்து சந்தம் மீட்டுவோம். கொண்டையிலே பூவை சூட்டுவோம், உன்னை கொலுவில் வைத்து சந்தம் மீட்டுவோம். சண்டி ஹோமம் செய்திடுவோமே, உன்னால் சந்தோஷம் எய்திடுவோமே. நன்றி, வணக்கம்.